ஸ்ரீமதே ராமானுஜாய. மலையதனால் அணை கட்டி மதிலிலங்கை அழித்தவனே, அலைகடலை கடைந்தமரர் கமுதருளிச் செய்தவனே, கலைவளவர் தாம்வாழும் கணபுரத்தன் கருமணியே, சிலைவளவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. Lagna Guru என்ன செய்வார், அது சம்பந்தமான ஒரு ஜோதிட பதிவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ உதாரணமாக இப்போ பாருங்க, ஒருவருக்கு லக்னம் வந்து மிதுனத்துல லக்னம் வந்து விழுந்திருக்கு. அதாவது லக்ன புள்ளி மிதுனத்துல இருக்கு ஒருவருடைய ஜாதகத்துல. அதே லக்னத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானும் இருக்காரு. அப்ப ஜாதகரினுடைய கேள்வி அல்லது ஜாதகரினுடைய ஒரு தாட் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சார் லக்னம் அப்படிங்கிறது என்னுடைய சிந்தனையை குறிக்குது, சிந்தனையில குரு இருக்காரு அப்படின்னா, அது மட்டும் இல்லாம இந்த மிதுனம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சம்பந்தமான ஒரு கிரகம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இது மூன்றாவது ராசியா வருது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில மூன்றாவது ராசி. மூன்றாவது ராசி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கம்யூனிகேஷன் சம்பந்தமான கிரகங்கள், அதாவது கம்யூனிகேஷன் சம்பந்தமான வீடுகள். கம்யூனிகேஷன் அப்படின்னாலே இப்ப மாடர்ன் நம்ம எடுத்துட்டோம்னா ஐடி துறை அப்படின்னு சொல்லலாம். ஐடி துறை மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட கம்யூனிகேஷன் ரீதியாக நம்ம என்னென்ன யூஸ் பண்றோமோ எல்லாமே இந்த மூன்றாம் வீடை வந்து சாரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒருவர் வந்து கேட்கலாம், சார் எனக்கு இந்த மாதிரி ஐடி துறை எடுத்தா எனக்கு வந்து நல்லா இருக்குமா? ஏன்னா இப்ப பிளஸ் டூ படிச்சுட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எந்த துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறது, காலேஜ்ல எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய ஒரு கன்ஃபியூஷனாகவே போயிட்டு இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் அவங்களுடைய சொந்த ஜாதகத்துல எந்த லக்னமா இருக்கு, லக்னத்துல எந்த கிரகம் இருக்கு, அப்ப அதன் அடிப்படையிலே அவங்க வந்து போயிடுறாங்க. பட் ஆனா அவங்க சில விஷயத்த வந்து மறந்துடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கு, குரு வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அது மட்டும் இல்லாம லக்னம் எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, குரு எந்த உப நட்சத்திரத்துல இருக்காரு, இதையும் பார்க்க மறந்துடுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லக்னம் எதை வந்து ஆக்டிவேட் பண்ணு, எந்த பாவங்கள் அல்லது எந்த வீடுகளை ஆக்டிவேட் பண்ணுது. இப்ப லக்னம் வந்து ஒன்னாம் வீட்டுல இருக்கிறனால, அதாவது குரு வந்து ஒன்னாம் வீட்டுல இருக்கிறனால குரு வந்து லக்னத்தை தான் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. குரு வந்து மற்ற பாவங்களுக்கும் புத்திநாதனா வருவாரு. இப்ப உதாரணத்துக்கு குரு வந்து நாலு பத்துக்கு புத்திநாதனா வர்றாருன்னா அந்த இடத்துல ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா சொந்த ஊர்லயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பாவ ரீதியான நிறைய விஷயங்கள் இருக்கு, கிரக ரீதியான நிறைய விஷயங்கள் இருக்கு, நட்சத்திர ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்து தான் ஜாதகருக்கு அந்த கம்யூனிகேஷன் துறை வந்து நல்லா வருமா அல்லது வேற எந்த துறை வந்து நல்லா வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம ஜாதகரினுடைய குணாதிசயம் எவ்வாறு, Lagna Guru வந்து ஜாதகருக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பாருங்க, முதல்ல இந்த லக்னத்துல குரு பகவான் வர்றாருன்னா முதல்ல குருவினுடைய கேரக்டர் என்னங்க, குருவினுடைய குணாதிசயம் என்ன, அதை முதல்ல நம்ம பார்த்துடலாமா? அப்ப குரு அப்படின்னாலே இப்ப குருவினுடைய சில குணாதிசயம் வந்து நான் பட்டியலிடுறேன் பாருங்க. சாத்வீகம், சாத்வீகம் அப்படின்னா ஓரளவு அமைதியா இருக்கிறது, அல்லது வந்து பாத்தீங்கன்னா உண்மையை பேசுறது, ஆன்மீக ரீதியான சிந்தனை இருக்கிறது, மெச்சூரிட்டி தன்மை அப்படின்னு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய அருள் அல்லது ஆன்மீக பாதையை நோக்கி போறது, ஆன்மீக பயணத்தை நோக்கி போறது, இறைவனை வந்து நம்புறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை. அப்ப இந்த இடத்துல என்ன சார் சொல்லணும்? லக்னத்துல குரு இருந்தா ஜாதகர் குழந்தைத்தனமா இருப்பாரு அப்படின்னு சொல்றதை விட ஜாதகர் வந்து எல்லாரையும் நம்புவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு குழந்தைக்கு தான் எதிரி யாரு நண்பன் யாருன்னு தெரியாது. யாரா இருந்தாலும் குழந்தை வந்து சிரிச்சு தான் காட்டும் அப்படிங்கிறப்ப குரு அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து நவ கிரகங்கள்லேயே சாத்வீகமான கிரகம் அப்படிங்கிறனால நம்பும் தன்மை ஜாஸ்தி, பிறரை நன் நம்பும் தன்மை ஜாஸ்தி அப்படிங்கிறனால தான் இந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து இன்னும் நிறைய விஷயம் நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம். அமைதி அப்படிங்கிறத சொல்லலாம். அமைதி, அமைதியான கிரகம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட். அப்ப லக்னத்துல குரு இருந்தாரு அப்படின்னா ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா இந்த சுபாவங்கள் அல்லது இந்த குணாதிசயங்கள் அடிப்படையாகவே அமையும். இது வெறும் வந்து லக்னத்துல குரு இருந்தா மட்டும் அமையாதுங்க. அதாவது குரு வந்து லக்னத்துக்கு புத்திநாதனா வந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குணாதிசயங்கள் அமையும். அது மட்டும் இல்லாம அந்த குரு இயக்கக்கூடிய பாவத்தினுடைய தன்மை பொறுத்தும் சில வேறுபாடுகள் வந்து அமையும். இது பொதுவான ஒரு பலன்தான். இப்ப இதே விஷயத்த நம்ம இன்னும் வந்து அடுத்த லெவலுக்கு லெவல் டூக்கு கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து புரிய வரும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்ப பாருங்க, முதல்ல லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இந்த மிதுன ராசியில உங்களுக்கே தெரியும், ஒரு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரங்களினுடைய பேர் வந்து நான் இப்ப சொல்ல மாட்டேன். ஆனா அந்த நட்சத்திரங்களினுடைய கிரக கிரகத்தை வந்து நான் இப்ப எழுத போறேன். இப்ப பாருங்க, லக்னத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு, ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கு, குருவினுடைய ஒரு நட்சத்திரம் இருக்கு. அப்ப இந்த மிதுனத்துல எந்தெந்த நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. நான் அந்த நட்சத்திரத்தினுடைய கிரகங்களை நான் இங்க பட்டியலிட்டிருக்கேன். அப்ப இந்த லக்னம் உதாரணத்துக்கு ராகுவினுடைய நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப பாருங்க, லக்னம் வந்து ராகுவினுடைய நட்சத்திரத்துல இருக்கு.
அப்ப லக்னம் ராகுனுடைய நட்சத்திரம் இருந்தா இப்ப ஜாதகருக்கு ராகுனுடைய குணாதிசயம் வருமா அப்படின்னா அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பொதுவான ஒரு பலன். எப்படி மிதுன ராசி அப்படிங்கிறது பொதுவான ஒரு பலனோ அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு பலன் தான். ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திரம் பதிமூணு டிகிரி இருபது மினிட் ஆகும். இப்ப ஒரு லக்னம் நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஆயிரும். அப்படிங்கிறனால அது ஒரு பெரிய கால அளவு. அப்ப இந்த நட்சத்திரத்தை உபநட்சத்திரமா நம்ம பாக்குறோம். அப்ப உபநட்சத்திர அதிபதியாக இந்த இடத்துல குரு வர்றாரு. இப்ப லக்னத்தினுடைய ஸ்டார் லார்டாக ராகு வர்றாரு, சப்லார்டாக குரு வர்றாரு. ரைட். அதுக்கு அடுத்து லக்னத்துல குரு இருக்கார், அதாவது மிதுன ராசியில குரு இருக்காரு. இப்ப பாருங்க, குரு வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காரு அப்படி குரு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான குருவினுடைய நட்சத்திரத்திலே குரு இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புதனினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. இப்ப லக்ன புள்ளி பாத்தீங்கன்னா ராகுவினுடைய நட்சத்திரத்துல இருக்கு, குருவினுடைய உப நட்சத்திரத்துல இருக்கு. அந்த மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான குருவினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, புதனினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. இப்ப இதுவரையிலும் நமக்கு ஓரளவு புரியுது. அப்ப ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்தினுடைய கனெக்ஷன் அப்படிங்கிறது குருவோட வருது. நான் அந்த புத்திநாதன் அப்படிங்கிறதான் இம்பார்ட்டன்ட். புத்திநாதன் தான் பலனை வந்து கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி. ஒரு லக் ஒரு லக்னம், அதாவது ஒரு டிகிரி நின்ற புத்திநாதன் சப்லாட் அப்படிங்கிறதான் மெயின் இந்த இடத்துல. அப்ப அப்ப லக்னத்துல குரு இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு குரு புத்திநாதனா வரணும். இந்த லக்னத்துக்கு குரு புத்திநாதனா வந்தாதான் அதுக்குண்டான மேல சொன்ன குணாதிசயங்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து பிரதிபலிக்கும். ஜாதகத்துல மேல சொன்ன குணாதிசயங்கள் பிரதிபலிக்கும். இப்ப பாருங்க, இப்ப குரு வந்து லக்னத்துக்கு சப்லாடா வந்தா வந்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப குரு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு சப்லாடா வந்து குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு. குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு, புதனினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் பாருங்க ரெண்டு ஆறு பத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. இந்த இடத்துல ஜாதகரினுடைய கேள்வி என்ன சார்? சார் எனக்கு லக்னம் வந்து மிதுனமா இருக்கு, லக்னத்துல குரு இருக்காரு, அது புதனினுடைய வீடா இருக்கு, அதனால நான் கம்யூனிகேஷன் சம்பந்தமான துறையில எனக்கு நல்லா செயல்பாடு நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் சார். இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஜாதகர் பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன், ஐடி துறை, எலக்ட்ரானிக்ஸ் துறை சம்பந்தமான துறையில நல்லா வந்து செயல்படுவாரு. அவருடைய மூளையினுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் பாருங்க, குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. லக் குரு வந்து லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப குருவினுடைய குணாதிசயம் என்ன சார்? சாத்வீகமா இருக்கிறது, யாரையும் நம்புறது மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப ஹையா இருக்கும். மெச்சூரிட்டி லெவல் மற்றவங்களை காட்டிலும் இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப ஹையா இருக்கும். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துல நல்ல நாலேஜ் இருக்கும். அப்ப லக்னம் அப்படிங்கிறதா மூளை அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறதா பிரெயின். அப்ப இந்த இடத்துல குரு குரு வந்து உங்களுக்கே தெரியும், சூரியனுக்கு அடுத்து பெரிய கிரகம் எது அப்படின்னா குரு தான் சார். அப்ப குரு பெரிய கிரகம் அப்படிங்கிறனால அந்த ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கும். அப்ப மூளையினுடைய செயல்பாடு, அந்த ஞாபகத்தன்மை சொல்றோம் இல்லையா, ஞாபகத்தன்மை அப்படிங்கிறது இந்த இடத்துல நல்லா இருக்கும். அப்ப புதன் அப்படிங்கிறது விரைந்து செயல்படுதல், ஸ்பீடு அப்படின்னு சொல்றோம், அதுதான் புதன். நாலேஜும் பெரிய லெவல்ல இருக்கும், விரைந்து அந்த துடிப்பு, அந்த சீக்கிரமா கால்குலேட் பண்றது அதுவும் வந்து நல்லா. இந்த இடத்துல மூளையினுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சார் ஆக்சுவலா. அப்ப இதுக்கு பதிலாக இப்ப குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருந்தாலும் இப்ப சனியினுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. அதேதான் சனியினுடைய உப நட்சத்திரத்துல இருந்து சனி நாலு எட்டு பன்னெண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. சனி நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களை ஆக்டிவேட் பண்ணுது. இந்த இடத்துல எப்படி சார் இருக்கும்? என்னதான் அந்த மெச்சூரிட்டி லெவல் இது மாதிரி நல்லா விஷயமா இருந்தாலும் இந்த சனி வந்து சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும் சார். இந்த சனி வந்து சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், எட்டு பன்னெண்டு மறதியை கொடுக்கும். அப்ப ஜாதகர் பாத்தீங்கன்னா என்னதான் படிச்சாலும் அடிக்கடி மறதி வந்து இவருக்கு வந்து ஏற்படும். பெரிய லெவலில் இவரால் அந்த ஞாபக திறன் வந்து பெரிய லெவலில் இருக்காது. அது மட்டும் இல்லாம மனப்பாடம் பண்ணுவார். ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறத விட மனப்பாட திறன் அப்படிங்கிறது இவர்கிட்ட இருக்கும். மனப்பாடம் பண்ணுவார், பட் இருந்தாலும் நிறைய மறந்துவார். இந்த இடத்துல ஜாதகரினுடைய மூளையினுடைய செயல்பாடு கம்மியா தான் இருக்கும். அதே விஷயம்தான் லக்னத்திலே குரு இருக்காரு, குரு சொந்த நட்சத்திரத்துல ஏதோ உப நட்சத்திரம் மாறுறதுனால நிறைய விஷயங்கள் மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இப்ப அதே குரு, இப்ப பாருங்க, அதே குரு லக்னத்திலே இருக்காரு, ஆறாம் பாவத்துக்கும் உப நட்சத்திரமா வர்றாரு. அதே குரு தான், மிதுன லக்னத்துல இருக்கக்கூடிய குரு தான் லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. ஆறாம் பாவத்துக்கும் புத்திநாதன், அதாவது ஆறாம் வீட்டுக்கும் புத்திநாதனா வந்து குரு சொந்த நட்சத்திரத்திலே இருக்காரு. அப்ப உப நட்சத்திர அதிபதியாக புதன் வர்றாரு. புதன் ரெண்டு பத்தாம் பாவங்களை இயக்குறாரு. இந்த இடத்துல என்ன சார் சொல்லலாம்? சார் நீங்க வந்து ஒரு ஐடி துறை அது மாதிரி போறதை விட பேங்க் சம்பந்தமான துறைக்கு போங்க சார், கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன் ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை, குரு அப்படிங்கிறது ஒரு பேங்க் இல்லைன்னா மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான கிரகம் அப்படிங்கிறனால நம்ம தாராளமா ஜாதகருக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம். சார் நீங்க பேங்க் துறையில பேங்க் செக்டார்ல போனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல சார் நான் வந்து ஐடி துறையில தான் போவேன்னா தாராளமா போங்க சார். பட் ஐடி துறையில பேங்கிங் சம்பந்தமான ஒரு கம்பெனிக்கு போங்க சார், நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லா. அல்லது ஃபைனான்ஸ் சம்பந்தமான அக்கௌண்டிங் சம்பந்தமான கம்பெனிக்கு போங்க சார், அதுதான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். அதை விட்டுட்டு வேற ஒரு ஐடி துறையிலேயே வேற ஒரு sector, for example health care போறாரு, ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் சம்பந்தமான விஷயத்துல போறாருன்னா அந்த இடத்துல இது வந்து பெரிய லெவல்ல செயல்படாது. ஏன்னா எந்த கிரகம் வந்து வலிமையா இருக்கோ, அது லக்னத்தோட கனெக்ட் ஆயிருக்கோ, ஆறாம் பாவம் சர்வீஸ் வேலை அதோட கனெக்ட் ஆயிருக்கோ, அது சம்பந்தமான துறையில போனாரு அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய செயல்பாடு கொடுப்பினை அப்படிங்கிறது இன்னும் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப லக்னத்திலேயே குரு இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் மாறு, அதாவது வேறுபாடு வர்றனால இப்ப ஜாதகரினுடைய சிந்தனையும் வந்து வேறுபாடா இருக்கும், வேலை அமைப்பும் கொஞ்சம் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப Lagna Guru என்ன சார் கொடுப்பாரு? கண்டிப்பாக அந்த மெச்சூரிட்டி சம்பந்தமான விஷயத்த நல்லாவே கொடுப்பாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அமைதியான ஒரு சுபாவத்தை வந்து கொடுப்பாரு. பெரிய லெவல்ல யாருக்கிட்டையும் ஆஹ் சண்டை சண்டைக்கு போகாத ஒரு அமைப்பு, அதாவது ஷார்ட் டெம்பர் வந்து கம்மியா இருக்கும், அது மாதிரியான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்த்தோம்னா ஒரு கிரகம் எந்த ராசியில இருக்கு அல்லது எந்த கட்டத்துல இருக்குன்னு பாக்குறத விட எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அதே மாதிரி லக்னம் வந்து அவரினுடைய செயல்பாடு திறனை வந்து எப்படி மேம்படுத்துது, இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து நம்ம பார்க்கணும் சார். இப்படி பார்க்க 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 உண்மையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். வெறும் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது அமர்ந்த இடம் தானே, சிம்மத்துல கிரகம் இருக்கு, அது சும் சிம்மம் வந்து நாலாம் வீடா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட அந்த சிம்மத்துல எந்த கிரகம் இருக்கோ, அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, அதனுடைய இயக்கம் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது இன்னும் நம்மளை வந்து மேம்படுத்தும், அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகும் ஜோதிடத்துல அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த கேபி முறையை கத்துக்கணும் அப்படின்னாலும் தாராளமா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சிறந்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.